Welcome to Athira Junction. இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல க்ரீமியான நல்ல வித்தியாசமான கலரில் இருக்க இந்த ஐஸ்கிரீம் செய்ய நான் அரை லிட்டர் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மட்டும் ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச சீனியை அந்த பாலில் சேர்த்து கொஞ்சம் கரைய விட்டுக்கிறேன். இப்போ சீனி அது பாட்டுக்கு கரைஞ்சிட்ருக்கட்டும். நான் பால் பவுடர் வந்து ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதையும் நம்ம அந்த பாலோடு சேர்த்து நல்லா கரைக்க போகிறோம். ஸோ மீதம் இருக்கிற பாலையும் அதில் ஊற்றிட்டு அந்த பால் பவுடரை அதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு பால் பவுட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த பால் பவுட்ரு வந்து நம்மளுக்கு ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆல்ரெடி சீனி சேர்த்துருக்கோம், அந்த பால் பவுடர்லேயும் சீனி இருக்கும். அதனால தான் நான் முதல்ல ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் சேர்த்தா போதும்னு சொன்னேன். இப்போது கான் மாவு, இந்த பால் வந்து கொலகொலப்பாக வர்றதுக்கு 2 ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு கான் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியில் வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சி அதையும் அந்த பாலோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு அப்படியே காய்ச்சணும். இந்த விஸ்கு வச்சு நீங்கள் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. விட்டிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். ஸோ கொஞ்சம் நேரம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் காய்ச்சலாம். காய்ச்ச காய்ச்ச உங்களுக்கு இந்த மாதிரி கொல கொலப்பாக வந்துடும். இந்த மாதிரி கொல கொலப்பாக வரவும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போது நான் சின்ன கப்புக்கு 2 கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக தான் இருக்கும். விலையும் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. இதை வந்து நம்ம ஐஸ்கிரீமுக்கு யூஸ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா க்ரீமி டெக்ஸ்சரும் கிடைக்கும். இதை வந்து நம்ம கையிலையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து எலக்ட்ரிக்கல் பீட்டர் வச்சு பீட் பண்ணுறேன். நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரு 3-4 மினிட்ஸ் வரைக்கும் கூட பீட் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப்புக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு சுவை கொடுக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு இனிப்பை வந்து நல்லா ஏற்றி கொடுக்கும். ஸோ இதையும் இந்த பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சு பீட் பண்ணிங்கன்னா அந்த ஓரங்கள்லாம் பீட்ரு போய் தட்டாமல் இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதே கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு பிளாக் கரண்ட் க்ரஷ், இது வந்து சின்ன பாட்டிலாகவும் கூட கடைகளில் விற்கிது, விலை கம்மி தான். இதை வந்து அதோட நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட உங்களுக்கு வந்து கலர் வேணும்னா 2 சொட்டு இல்லை 3 சொட்டு purple colour ஃபுட் கலர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த பிளாக் கரண்ட் க்ரஷ்ஷே போதுங்க. இதை சேர்த்து இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சுருக்க அந்த கலவையை வந்து இதோட நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ இது ரெண்டுமே சேரும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான ஐஸ்கிரீம் வந்து கிடைக்குங்க. இப்போ நான் ஸ்பேச்சுலா விட்டு நல்லா கிண்டிக்கிறேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பீட்ரு வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் பீட்டரில் பீட் பண்ணும்போது ஒரு 30 செகண்ட் அளவுக்கு கூட பீட் பண்ணால் போதுங்க. இப்போ பாருங்கள், ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கிறேன். நம்மளுக்கு ஐஸ்கிரீம் மிக்சர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் கருப்பு திராட்சையை தூவி விட்டுக்கிறேன்.
இப்போ இதை நல்லா மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 7லேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து உடனே நம்ம ஸ்கூப்பில் எடுக்காமல் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அருமையாக சாஃப்டாக எடுக்க வருங்க. நீங்கள் இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பவுலில் வச்சோ இல்லை கண்ணாடி பவுலில் இல்லைன்னா கோன் மேலே டாப்பிங்காக வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த ஐஸ்கிரீமை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Athira Junction இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திப்போம்.